ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழி 2ஆம் 10 3ஆம் திருமொழியின் 2ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். கிருஷ்ணனுக்கு காதணி விழா என்பதற்காக பெரியாழ்வார் யசோதை தடபுடலா ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டா. ஆனா கிருஷ்ணன் தான் காது குத்த வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். போன பாட்டிலேயே எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி பார்த்தோம். கிருஷ்ணன் எதிர்த்து எதிர்த்து வாதம் பண்றானே ஒழிய காது குத்த மட்டும் வரமாட்டேங்கிறான். ஊரே கூடி வேடிக்கை பாக்குறது. என்னடா பண்ணலான்னு பார்த்தா பெரியாழ்வார் யசோதை காது குத்துறதுக்காக தோடு எடுத்து வச்சிருப்பா இல்லையா, அந்த அழகான தங்கத்தோடு, அதை எடுத்து கிருஷ்ணனுக்கு காமிச்சாலாம். தோடு எப்படிடா இருக்குன்னு கேட்டா, ஓ தோடு நன்னா இருக்கேன்னா. இந்த தோடு யார் காதுல போடலாம், நான் போட்டுக்கட்டுமா, அந்த மாமிக்கு போடலாமா, அவளுக்கு போடலாமா, இவாளுக்கு போடலாமான்னு கேட்டா. கிருஷ்ணன் சொன்னா, இது ரொம்ப நன்னா இருக்கு, நானே அணிஞ்சுக்கிறேனேன்னா. அப்படி வாடா வழிக்கு, உன் காதுல இந்த தோடு போடணுமோ இல்லையோ, இந்த தோடு போடணும்னா முதல்ல காதுல தொலை போடணும். இதோ பாரு, ஊசி நூல் திரி எல்லாம் சரியா இருக்கு, சீக்கிரம் வந்தேன்னா காதுல ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி அதை அப்படியே கொஞ்சம் பெருசாக்கி விட்டா இந்த தோடை உன் காதுலயே போட்டுடலாம், வாடான்னு கூப்பிடுறா. அப்படி பேச்சுக்கெல்லாம் கிருஷ்ணன் மயங்குவானா? இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அதான் ரெண்டாவது பாசுரம். வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப நண்ணித் தொழுமவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கு அரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கு இடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகுடைய கனகக் கடிப்பும் இவையா. வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப நண்ணித் தொழுமவர் சிந்தை விரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கு இடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகுமுடைய கனகக் கடிப்பும் இவையா என்பது பாசுரம். இப்போ பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணன்ட்ட சொல்றாரு பாரு, காது குத்துற தோடு நன்னா இருக்கும் இல்லையோ, அணிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையோ, ஓடி வா பாப்போம். எப்படி ஓடி வரணும்னா உன் இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய பவள வடம் அசைய அசைய ஓடி வரணும். அப்படியே மனக்கண்ணில் நினைச்சு பாருங்க. வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி, வண்ணம்னா பவளம்னா ஒரு சிவப்பு வண்ணம் இருக்கும், அந்த சிவப்பு வண்ணம் நன்கு பிரகாசிக்கும்படி உன் கருநீல திருமேனியில பரபாகம் கான்ட்ராஸ்டா பவளத்தின் சிவப்பு பிரகாசிக்க வேண்டும். அப்படி வண்ண சிவப்பு வண்ணம் கொண்ட பவளம் பவளவடம் இடுப்பில் அணிந்திருக்கிறாயே, அந்த வண்ண பவளம் மருங்கினில், மருங்குனா இடுப்புன்னு அர்த்தம், மருங்கினில் இடுப்பிலே சாத்தி நீ அணிந்து கொண்டிருக்கிறாய். அது அப்படியே இந்த பக்கமோ அந்த பக்கமோ இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஆடணும். வண்ண பவளம் மருங்கினில் சாத்தி, சிவப்பு வண்ணம் கொண்ட பவளவடத்தை இடுப்பில் அணிந்து அது ஆடி அசையும்படியாக.
மேலும் நீ நடந்து வரும்போது சலங்கை ஓசை கேட்கணுமே, திருவடியில சலங்கை அணிஞ்சுன்னு இருக்கியே, மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப, மலர் தாமரை மலர் போன்ற பாதம் திருவடிகளிலே அணிந்திருக்கும் கிண்கிணி சலங்கையானது ஆர்ப்ப, ஆர்த்தல்னா ஒலி எழுப்புதல், ஜல் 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 ஜல்னு ஒலி எழுப்பணும். அப்ப கண்ணுக்கு விருந்தாக இடுப்பில் அணிந்திருக்கும் பவளவடம் அசையணும். காதுக்கு விருந்தாக மலர்பாத தாமரை போன்ற திருவடியிலே கிண்கிணி ஆர்ப்ப சலங்கையானது ஜல் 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 ஜல்னு ஒலிக்கணும். கண்ணுக்கு விருந்தாக ஒளியாக இடுப்பில் அணிந்திருக்கும் பவளவடம், காதுக்கு விருந்தாக உன் திருவடியிலே அணிந்திருக்கக்கூடிய சலங்கை ஒலி. அப்ப ஒலியும் ஒளியும் வந்துருத்தா? ஒலியும் ஒளியும், ஒலினா சலங்கை ஒலி, ஒளினா இடுப்பில் அணிந்திருக்கும் பவளவடம். அப்படி நீ ஓடி வரணும். ஏன்னா உன்னை விரும்பி யார் வழிபட்டாலும் அவளை விட்டு நீ பிரியவே மாட்டியே. நன்னி தொழுமவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். நன்னினா பகவானை நெருங்கின்னு அர்த்தம். நிறைய பேர் நாம என்ன பண்றோம்னா, நானே பெரியவன், அகங்காரம், கர்வம், அந்த கர்வத்தால இறைவன் கிட்ட போகாம விலகி போயிடுறோமா. இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், நன்னி இறைவனுக்கு பக்கத்துல போறதுன்னா என்ன அர்த்தம்னா, நான்கிற கர்வத்தை விடுவதுதான் இறைவனுக்கு அருகில் செல்வது. அப்ப நன்னி கிட்டக்க போறதுன்னா பிசிக்கலா போறதுன்னு இல்ல, பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார். அப்கோர்ஸ் அவரை நாடி நாம கோவிலுக்கு போறோம், அங்க குணானுபவம் நல்லா கிடைக்கிறது. ஆனா கிட்டக்க போறதுன்னா பிசிக்கலா கிட்டக்க போறதுன்னு அர்த்தம் இல்ல. நான் நான்னு கர்வத்தை வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம பகவானை விட்டு தூரம் இருக்கோம்னு தான் அர்த்தம். நன்னி கிட்டக்க நெருங்கினா அந்த அகங்காரம் நான்கிற கர்வத்தை விட்டுட்டு அடியேன்னு சொல்லிட்டு யார் போறாளோ, நன்னி அகங்காரத்தை விட்டு பகவானை நெருங்கி தொழுமவர், யாரெல்லாம் தொழுகிறார்களோ, கைகூப்பி இறைவனை வணங்குகிறார்களோ அவர்களுடைய தொழுமவர் தொழுபவர்களுடைய சிந்தை பிரியாத நாராயணா, அவர்களுடைய சிந்தனையை விட்டு நீங்காத. அவ மனசுல எப்போதும் பகவான் இருப்பான். யார் ஒருத்தன் நான்கிற கர்வத்தை விட்டுட்டு இறைவனே கதீன வந்துட்ட போறானோ அவன் உள்ளத்திலே சிந்தையிலே பிரியாத, என்றும் பிரியாமல் வசிக்கக்கூடிய நாராயணா. நாரம் என்றால் ஜீவாத்மாக்கள்னு அர்த்தம். நாராயணன் அப்படின்னா அந்த நாரங்களாகிய ஜீவாத்மாக்களை எல்லாம் தனக்கு இருப்பிடம் அயனமாக கொண்டு ஒத்தொத்தருக்குள்ளேயும் இருப்பவன் அர்த்தம். அப்ப நாரங்கள்னு சொல்ற ஒவ்வொரு ஜீவாத்மாவும் அயனம், உனக்கு இருப்பிடம், அவளுக்குள்ள நீ இருக்க. ஆனா யார் ஒருத்தன் நான் கர்வத்தோட இருக்கானோ அவன் உள்ளுக்குள்ள நீ இருந்தாலும் ஆனா வெர்ச்சுவலா உன்னை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிடுறான். ஆனா அந்த அகங்காரத்தை விட்டுட்டு அடியேன்னு யார் சொல்றாளோ அவ வெர்ச்சுவலா உன் கிட்டக்கவே வந்துடுறா. அதனால ஆக்சுவலா பிசிக்கலா நாம நெருங்கி போறோம் கிட்டக்க வரோம்னு அர்த்தம் இல்ல. எல்லாருக்குள்ளேயுமே பகவான் இருக்கான். ஆனா நான்கிற அகங்காரத்தை விட்டுட்டு யார் கிட்டக்க வராளோ அவள்கிட்ட பகவான் ஸ்பஷ்டமா நான் இருக்கேன்னு உணர்த்தறான். அப்ப நன்னி தொழுமவர் அகங்காரத்தை விட்டுட்டு நெருங்கி வந்து வழிபட்டால் அவர்களுடைய சிந்தை பிரியாத நாராயணா, அவ மனசை விட்டு என்றும் நீங்காமல் இருக்கக்கூடிய நாராயணனே இங்கே வாராய். இந்த பெரியாழ்வார் யசோதைக்கும் உன் மீது எவ்வளவு அன்பு இருக்கு, அப்ப என்னை விட்டுட்டு நீ போலாமா? இங்கே என்னை நோக்கி வாராய், வாடா வாடா. எண்ணற்கு அரிய பிரானே, நீ எப்படிப்பட்டவன்னா துஷ்டர்கள், உன் மீது பக்தி இல்லாதவர்கள், கர்வம் கொண்டவர்கள், தவறான பாதையில் செல்பவர்கள், அதர்மத்தின் வழியில் போகிறவர்கள், இவாளுக்கு தான் எண்ணற்கு அரிய, நினைத்து பார்க்க கூட முடியாத, எண்ணுதல்னா நினைத்தல், அரியனா கஷ்டம், டிஃபிகல்ட்னு அர்த்தம், அரிதானதுன்னு அர்த்தம். எண்ணற்கு அரிய இந்த அசுரர்கள் துஷ்டர்கள்லாம் இருக்காளே, அவர்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாத எண்ணற்கு அரிய பிரானே. பிரான்னா பேருதவி செய்பவன் அர்த்தம். துஷ்டர்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாதபடி பிரானே பேருதவி செய்பவனே. இதுல பேருதவி என்ன இருக்கு அப்படின்னா, மணவாள மாமுனிகள் ரிசர்ச் பண்ணி இங்க வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதாவது இதுக்கு முன்னடியில என்ன சொன்னா பெரியாழ்வார் யசோதைனா, நன்னி தொழுமவர், அகங்காரத்தை விட்டுட்டு பகவான்கிட்ட வந்தா அவள்கிட்ட எப்போதும் கூடவே இருக்கான் பகவான். அதே சமயம் துஷ்டர்களாக இருந்தார்னா எண்ணற்கரிய நினைச்சு கூட பார்க்க முடியாதபடி இருக்கான். இதுதான் பெரியாழ்வார் யசோதைக்கு சந்தோஷமா. இப்ப அப்படியே கான்ட்ராஸ்ட் நினைச்சு பாருங்க. விரும்பி விரும்பி ஒருத்தர் வழிபடுறார், ஆனா அவர் கிட்டக்கவே பகவான் வரமாட்டான், அவன் எவ்வளவு நினைச்சாலும் பகவானை புரிஞ்சுக்க முடியாதுன்னா அந்த பக்தன் எவ்வளவு வாடுவான். என்னடா இது பெருமாள் பெருமாள்னு உருகிண்டே இருக்கும், அவரை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல, அவர் கிட்டக்கவும் வரமாட்டேங்கிறார், நீ பாட்டுக்கு வழிபட்டுட்டு போ, நான் என் ரூட்ல போறேன்னு கண்டுக்காம போறாரே. அப்ப கண்டுக்காம ஒரு தெய்வம் போனா இந்த பக்தனுக்கு அவனை பிடிக்குமா? பிடிக்காது. அதே சமயம் இப்ப துஷ்டன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ராவணன், கும்பகர்ணன், கம்சன், சிசுபாலன், இரண்யகசிபு, இப்படி எல்லாம் நிறைய இருக்கா, கம்சன், இப்படி எல்லாம். இவர்களுக்கெல்லாம் நான் எப்போதும் உன் கூடவே பிரியாம இருக்கேன்னு பகவான் இருந்துட்டா அவனால கிருஷ்ணனுக்கு ஆபத்து வந்துருமோன்னு பெரியாழ்வார் யசோதைக்கு பயமா. அப்ப பகவான் என்ன பண்ணிடுறான், அவளுக்கெல்லாம் கண்ணுக்கு இல்ல மனசுக்கு கூட எட்டி பிடிக்க முடியாதபடி எண்ணருக்கு அரிய அவளால நெருங்கவே முடியாதபடி இருக்கான். பெரியாழ்வார் யசோதைக்கு சந்தோஷமா, நல்லது, இந்த கம்சனால மனசால கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பகவான் இருக்கான், அதனால அவனால தீங்கு வராது. இன்னொரு பக்கம் நன்னி தொழும் அவர் சிந்தை விரியாத நாராயணா, விரும்பி ஒருத்தர் வழிபடுறான்னா அவ மனசுக்குள்ள இருக்கான், இருந்தா என்ன பெரியாழ்வார் யசோதைக்கு சந்தோஷம்னா அவ மனசுக்குள்ள பொத்தி பொத்தி பகவானை காப்பாத்துவா. யாராவது கம்சனோ சிசுபாலனோ கிருஷ்ணனை அடிக்க வந்தாலும் அவ அந்த அடியை வாங்கிப்பாளே ஒழிய உள்ளத்துல இருக்க பகவானுக்கு எந்த ஆபத்தும் வராம பாத்துப்பா. அப்போ நல்லோர்களின் மனத்தில் இருப்பதால் அது பகவானுக்கு பாதுகாப்பு, தீயவர்கள் மனத்தால் எண்ண முடியாதபடி இருப்பதாலும் அது பகவானுக்கு பாதுகாப்பு. அதனாலதான் பிரானே எனக்கு எவ்வளவு பெரிய உதவிடா பண்ணியிருக்க, நன்னி தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணனாக இருந்து உனக்கு பாதுகாப்பான அடியார்கள் உள்ளம்ங்கிற இடத்துல வசிக்கிற, யாரும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. எண்ணற்கு அரிய பிரானே, துஷ்டர்களால் எண்ணி பார்க்க முடியாமல் இருப்பதாலே அவனாலையும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது, பாதுகாப்பா இருக்க. இப்படி நீ உன்னை பாதுகாத்து கொண்டு அதனால் எனக்கு பேருதவி செய்த பிரானே, பேருதவி செய்தவனே, திரியை எரியாமே காதுக்கிடுவேன். பாரு, கொஞ்சம் வாடா காது குத்திக்கோன்னா கிருஷ்ணன் சொன்னா, எனக்கும் ஒன்னும் உன்னை ஏமாத்தணும்னு எண்ணம் இல்லம்மா, காது குத்தணும்னா குத்திக்கலாம், ஆனா அது எரியும். அந்த ஊசியை வச்சு காதுல குத்தும் போது எவ்வளவு எரியும் தெரியுமா, எனக்கு அது பயமா இருக்கும். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஓ எரியும் வலிக்கும் அதுக்குதான் பயப்படுறியா? திரியை, இந்த நூல் திரி இருக்கே, ஊசியில கோத்த நூல் திரி, அந்த திரியை எரியாமே, உன் காதுக்கு எரியாதபடி, உனக்கு வலிக்காதபடி, காதுக்கு இடுவன், உன் காதுக்குள்ளே சேர்க்கிறேன், உனக்கு வலிக்கவே வலிக்காது பாரு, நீ வேணா வந்து பாரு, முதல் காது குத்துற, வலிச்சதுன்னா இன்னொரு காது நீ குத்திக்கவே வேண்டாம், வலிக்காம குத்துறேன் பாரு. டாக்டர் சொல்லுவா இல்லையா, எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சின்ன ஊசி லேசா போடுறேன், வலிக்கவே வலிக்காது, கொஞ்சம் ஆட்டாம இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அந்த திரி அப்படியே லேசா எரியாதபடி வலிக்காதபடி உன் காதுல குத்திடுறேன்டா கிருஷ்ணா, ஓடிவாடா ஓடிவாடான்னா கிருஷ்ணன் வரமாட்டேன்னா. இப்பதான் அந்த ரெண்டு தோடையும் எடுத்து காட்டுறா. பார், இந்த தோடு எவ்வளவு நன்னா இருக்கு, நான் போட்டுக்கட்டுமா, அந்தாத்து மாமிக்கு கொடுக்கட்டுமா, அந்த பையனுக்கு கொடுக்கட்டுமா? கிருஷ்ணன் பார்த்தான், இல்ல இல்ல அந்த தோடு நன்னா இருக்கு, எனக்கு தான் வேணும்னா. அப்பவா ஒழுங்கா இந்த தோடு உனக்கு வேணும்னா வந்து காது குத்திண்டா தோடு போட்டுக்கலாம், ஓடிவா. கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனக கடிப்பும் இவையா. கண்ணுக்குன்னா பார்வைக்குன்னு அர்த்தம். கண்ணுக்கு பார்வைக்கே பாரு எவ்வளவு அழகா இருக்கு பார், பார்த்தாலே அவ்வளவு ஒரு பரவசத்தை உண்டாக்குகிறது. கண்ணுக்கு பார்வைக்கு நன்றும் அழகும் உடைய அந்த தோடு நன்றும் நன்றாகவும் இருக்கு, அழகும் அழகாகவும் இருக்கு. நன்றுன்னா என்ன, அழகுன்னா என்ன? நன்றுன்னு சொன்னா நல்ல வேலைப்பாடுகள் கொண்டதான். இந்த நகைகளுக்கெல்லாம் வெவ்வேறு டிசைன் பண்றா இல்லையா, அந்த டிசைன் நன்னா இருந்தா நன்றுன்னு பேரான். அழகுன்னு சொன்னா ஒசத்தியான தங்கம்னு அர்த்தமா. இது அடியனா சொல்லல, மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம். நன்றும் அழகும் அப்படிங்கிறத பணித்திருத்தமும் உபாதான வைலட்சண்யமும் சொல்லிற்று என்று மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நன்றுன்னு சொன்னா பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு நல்ல ஒரு வேலைப்பாடுகள் செய்யப்பட்டதாக நன்றாகவே செய்யப்பட்டிருக்கு, அதான் நன்றும். அழகுன்னு சொன்னா அந்த தங்கம் இருக்கே, தங்கத்துக்குன்னே ஒரு அழகு உண்டு, பார்க்கறதுக்கே அட்ராக்டிவா இருக்கும். அப்படி உயர்ந்த ஆணிப்பொன் பத்தரமாத்து தங்கம் 916 KDM அதனாலே செய்யப்பட்டது. அதனால நல்ல வேலைப்பாட்டோடு அழகான தங்கத்தாலே செய்யப்பட்ட நன்றும் அழகும் உடைய கனக கடிப்பும் இவையா. கனகம்னா தங்கம், கடிப்புன்னா தோடு, கனக கடிப்பும் தங்கத்தோடும் இவையா. இவையான்னா துபார், இவை இருக்கு பார், இது பார், இதுதான் அந்த தங்கத்தோடு, இது உனக்கு வேணுமா வேண்டாமா? இவையா. இவையானா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். இந்த தோடுகள் ஆ பா எனக்கே ஆச்சரியமா இருக்கு பார். இவை ஆ அப்படி பிரிச்சுக்கணுமா? இவையா இல்ல, இவை ஆ, இவை இந்த தோடுகள் ஆ எவ்வளவு அழகா இருக்கு, வேணும்னா ஒழுங்கா வா அப்படின்னு கிருஷ்ணனை அழைக்கிறாள். அதுதான் ரெண்டாவது பாசுரம். வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப நண்ணித் தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கு அரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கு இடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகுடைய கனகக் கடிப்பும் இவையா. வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிண்கிணி ஆர்ப்ப நண்ணித் தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கு இடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகுமுடைய கனகக் கடிப்பும் இவையா என்பது பாசுரம். சிவப்பு நிறம் கொண்ட பவளவடம் இடுப்பிலே அசைந்து கொண்டிருக்க, உன்னுடைய திருவடி தாமரையிலே சலங்கையானது ஜல் ஜல்னு ஒலித்துக் கொண்டிருக்க, அகங்காரம் இல்லாமல் உன் கிட்டக வந்து வழிபடும் அடியார்களின் மனத்தை விட்டு பிரியாமல் இருக்கும் நாராயணா இங்க வாப்பா. துஷ்டர்களால் நினைத்து பார்க்க கூட முடியாதபடி உயர்ந்து இருக்கக்கூடிய எனக்கு பேருதவி செய்த பிரானே, உன் காதுக்கு வலிக்காம நான் நூல் திரிய உள்ள விட்டுடுறேன். அதனால இந்த கண்ணுக்கு அழகாக இருக்கக்கூடிய நல்ல வேலைப்பாட்டோடு கூடிய இந்த ரெண்டு தங்கத்தோடுகள், இது ரெண்டும் உனக்கு தாண்டா, வந்து காதில் அணிந்து கொள் என்பது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: with your coral girdle moving up and down along your waist, with your anklets in your lotus feet tingling together, O Narayana, who lives in the hearts of people who worship you with devotion, please come here. O the one that is incomprehensible to evil minds, I will pierce your ears without causing any pain to you. See these golden earrings which are beautiful and well made. These two are for you. They are very good to look at. Please come and adorn your ears with these earrings என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனாலும் கிருஷ்ணன் வருவானா? வரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறான். அடுத்த பாட்டுல என்ன யுக்தியை பெரியாழ்வார் யசோதை கையாண்டாள் என்று அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.